அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅநு கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்பா. அதாவது சிற்றிலக்கியங்கள், குறிப்பாக பிள்ளைத்தமிழ் குறித்த மாதிரி வினாத்தாள்ப முழுமையான தகவல்கள் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, பிள்ளைத்தமிழ் என்றால் என்ன? சிற்றிலக்கிய நூல் வகைகளுள் ஒன்று. புலவர்கள் தாம் விரும்பிய தெய்வங்கள், அரசர், புலவர் பெருமக்கள், சமய ஆச்சாரியர்கள், தமக்கு உதவி செய்தவர்கள் ஆகியோரை குழந்தையாக உருவகித்து கற்பனை பல அமைத்து பாடுவது. குழந்தையாக கொண்டது பாவனையே ஆகும். சரிங்களா? அடுத்த வினா, தமிழ் அறிஞர்கள் எதனை பிள்ளைத்தமிழ் ஆகாது என்று கூறுவர்? பாட்டுடை தலைவர்கள் செயல் தரும் செயல்களை குறித்து பிள்ளைத்தமிழ் பாடவில்லை எனில் நூல் என்னும் அமைப்புக்குள் அமையாமல் வெறும் பருவங்கள் மட்டும் அமைவதுதான் அதாவது பிள்ளைத்தமிழ் ஆகாது. ஏன்னா பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? அந்த நூலுக்குள்ள அது அடங்கி வரணும். ஆனா அவங்களுடைய அரும்பெரும் செயல்களை வந்து பாடாமல் வெறும் இயல்பாக தலைவர்கள் குறித்து பாடுவதனால் அவை வெறும் பருவங்களாக மட்டுமே அமையும். சரிங்களா? அடுத்து பிள்ளைத்தமிழின் பாடல் வரையறை குறித்து எழுதுக. 10 பருவங்களில் பாடப்பட வேண்டும். பாடல்களின் எண்ணிக்கை ஒற்றைப்படையில் அமைய வேண்டும். இரட்டித்து பாடினால் ஓசை நீண்டு பாட வேண்டும். இந்த வரையறையை மீறி 10 பருவத்திற்கான பாடல் எண்ணிக்கையை குறைத்தும் கூட்டியும் பிள்ளைத்தமிழ் நூல்கள் இருந்திருக்கின்றன, வந்திருக்கின்றன. சரிங்களா? அப்போ இந்த 10 பருவத்திற்கான பாடல் எண்ணிக்கையை குறைத்தும் கூட்டியும் இருந்த பிள்ளைத்தமிழ் நூல்கள் யாவை? இப்ப முதல் நூல் சிவந்தெழுந்த பல்லவன் பிள்ளைத்தமிழ், ஒவ்வொரு பருவத்திலும் 7 பாடல்கள். கலைசை செங்கழுநீர் விநாயகர் பிள்ளைத்தமிழ், ஒவ்வொரு பருவத்திலும் 5 பாடல்கள். பயணை பிள்ளைத்தமிழ், ஒவ்வொரு பருவத்திலும் 3 பாடல்கள். திருஞான சம்பந்தர் பிள்ளைத்தமிழ், ஒவ்வொரு பருவத்திலும் 1 பாடல். திருநாவுக்கரசர் பிள்ளைத்தமிழ், ஒவ்வொரு பருவத்திலும் 1 பாடல். ஆண்டாள் பிள்ளைத்தமிழ், ஒவ்வொரு பருவத்திலும் மாறுபட்ட எண்ணிக்கை உள்ள பாடல்கள். சரிங்களா? ஆக பிள்ளைத்தமிழ்னா 10 பாட்டு இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, குறைந்தோ அதிகமாக அமைந்திருக்கின்றன. பிள்ளைத்தமிழ் குறித்து தொல்காப்பியத்தில் கூறியுள்ள கருத்துக்கள் யாவை? கடவுள் மீது காமம் கொண்டு பாடுவதும் கைக்கிளை. அதான் கடவுள் மாட்டு பெண்டிர் நயந்த பக்கம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்ப இந்த கைக்கிளுடைய புறத்திணை எது? பாடான் திணை. ஆகையால் கடவுள் மீது காமம் கொண்டு பாடுவதும் பாடான் திணை. இதில் கடவுளை குழந்தை வடிவமாக்கி பாடுகின்ற மரபும் உண்டு.
என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். அதற்கான சூத்திரங்கள்: காம பகுதி கடவுளும் வரையார் ஏனோர் பாங்கினும் எண்ணனார் புலவர் அப்படின்னு புறத்தனையியல்ல கூறுகின்றார். அதே போன்று குழவி மருங்கினும் கிழவதாகும். இதுதான் பிள்ளைத்தமிழுக்கு அடிப்படையாக அமைந்த சூத்திரம். இதுதான்ப்பா தொல்காப்பியர் புறத்திணையியலில் கூறியிருக்கின்றார். சரிங்களா? பிள்ளைத்தமிழ் குறித்து இலக்கணம் கூறிய பிற நூல்கள் யாவை? வெண்பா பாட்டியல் கூறுகின்றது. சாற்றிய காப்பு தாள் செங்கீரை சப்பாணி மாற்றாரிய முத்தமே வாரானை போற்றாரிய அம்புலியே ஆய்த்த சிறுவரையே சிற்றிலே பம்பு சிறு தேரொடும் 10 என்று வெண்பா பாட்டியல் பாடியிருக்கின்றது. அடுத்து பன்னிரு பாட்டியல். சிற்றில் இழைத்தல் சிறுசோறாக்கல் பொற்பமர் குழமகன் புனைமணி ஊசல் ஆண்டு ஈராறு அதில் இழில் காமன் நோன்பொடு வேண்டுதல் தான் உள விளம்பினர் புலவர் என்று பன்னிரு பாட்டியல் இலக்கணம் தருகின்றது. இலக்கண விளக்க பாட்டியல். பின்னைய மூன்றும் பேதையர்க்கு ஆகா ஆடும் கழங்கு அம்மானை ஊசல் பாடும் கவியால் பகுத்து வகுப்புடன் அகவல் விருத்தத்தாள் கிளை அளவாம் என்று. அப்ப பாடல் பாடக்கூடிய அந்த பா வகையினை குறித்து அந்த இலக்கண விளக்க பாட்டியல் கூறுகின்றது. சரிங்களா? பிள்ளைத்தமிழ் பாட வேண்டிய வரையறை 10 பருவங்களில் தான் அமைய வேண்டும். பெரும்பாலான பிள்ளைத்தமிழ் நூல்கள் இவ்வாறு தான் அமைந்திருக்கின்றன. ஆனால் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் 11 பருவங்கள், தில்லை சிவகாமி அம்மை பிள்ளைத்தமிழ் 12 பருவங்கள் கொண்டதாக. பிள்ளைத்தமிழின் வகைகள் யாவை? ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் மூன்றாம் திங்களிலிருந்து முதல் பருவத்தை தொடங்குவது ஏன்? தமிழர் பண்பாட்டுல முதல் 2 திங்கள் வந்து குழந்தைய வீட்டுக்கு வெளியே கொண்டு வர மாட்டாங்க. அதனால்தான் முதல் பருவமே மூன்றாம் மாதத்திலிருந்து தொடங்குகின்றது. பிள்ளைத்தமிழ் பாடப்படும் தன்மை 3 மாதம் முதல் 21 மாதம் வரையிலான குழந்தையின் வாழ்க்கை காலத்தை பாடப்படுதல். 10 பருவங்களாக பிரித்தல். ஒவ்வொரு பருவத்திற்கும் 10 பாடல்கள். திங்கள் அப்படின்னா மாதம் என்று பொருள். இப்போ 3ஆம் மாதம் காப்பில், 5ஆம் மாதம் செங்கீரை, 7ஆம் திங்கள் தாலாட்டு, 9ஆம் திங்கள் சப்பானி, 11ஆம் திங்கள் முத்தம், 13 வருகை, 15 அம்புலி, 17ஆம் திங்கள் சிற்றில் அப்படின்னு சொல்லி ஆண் குழந்தைகளுக்கும் ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும், நீராடல் என்று பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பாடப்பெறுவது. 19ஆம் திங்கள் சிறுபறை என்று ஆண்பால் பிள்ளை தமிழ், நீராடல் என்று பெண்பால் பிள்ளை தமிழ். 21ஆம் திங்கள் சிறுதேர் என்று ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும், நீராடல் என்று பெண்பால் பிள்ளை தமிழுக்கும். இதுல பாத்தீங்கன்னாக்கா நீராடல் அப்படிங்கிறதுக்கு நீராடல், கழங்கு, அம்மானை, ஊசல், இந்த இதுல எது வேணாலும் வரலாம்ப்பா இல்லையா? இங்க வந்து பொதுவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
சரிங்களா? அடுத்து இருபால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? அது இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த அம்புலி வரைக்குமான பருவங்கள். அதாவது அவை யாவை? பொதுவான பருவங்கள் 7. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. பிள்ளைத்தமிழின் முதல் 7 பருவங்களின் விளக்கங்கள். காப்பு பருவம் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முதல் பருவம். இந்த இலக்கியம் சிறக்கவும் பாட்டுடை தலைவன் மேன்மை அடையவும் இறைவனை வேண்டி பாடப்படுவது. பின்வரும் பருவங்களுக்கெல்லாம் இந்த பருவமே முதல் நாடியாக அமைவது. காக்கும் தொழிலை மேற்கொண்டுள்ள திருமால் தான் இந்த பருவத்தில் பாடப்படுவார். ஆனா காலம் செல்ல செல்ல புலவர்கள் தாம் விரும்பிய கடவுளை காப்பு பருவத்தில் அமைத்து பாடலாகினார். சரிங்களா? இதற்கான பாடல் ஒன்று பன்னிரு பாட்டில் தருகிறேன். இது முக்கியமான பாடல்பா, படித்துக் கொள்ளுங்கள். அவன்தான் காதல் கிழவன் ஆகலானும், பூவின் கழுத்தே புணர்தலானும், முடியும் கடகமும் மொய்பூந்தாரும், குழையும் நூலும் குறுமண பூணும், அணியும் செம்மல் ஆகலானும், முன்னுற ஒழுதற்கு உரியன என்ப. எல்லாமே திருமால் பற்றி பாடப்படுகின்ற கருத்து. இருந்தாலும் கடவுள் வந்து அடியவர் வேற யாரையாவது காப்பாக கொண்டு பாடுகின்ற வழக்கமும் இருக்கின்றது. அடுத்து இரண்டாவது பருவம் செங்கீரை பருவம். இது குழந்தையின் 5ஆம் திங்கள். கீர் என்பதற்கு சொல் என பொருள் கொண்டு குழந்தைகள் மழலையை விட இனிமையான பொருள் தெரியாத ஓசையை எழுப்பும் பருவம் என்று கூறுவது. அதாவது இனிமையான ஓசை, அதே சமயத்துல பொருள் தெரியாத ஓசை, அது எழுப்புகின்ற பருவம். ஆடுக செங்கீரை என பாடுவதால் குழந்தை ஒரு காலை உயர்த்தியும் ஒரு காலை மடக்கியும் இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றியும் முகத்தை மேலே உயர்த்தி ஆடுதலாகிய பருவம். அவ்வாறு ஆடும்போது சுற்றத்தார் சிறந்த சொற்களை மழலை கூற வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள் என்று கலைக்களஞ்சியம் 7வது தொகுதி கூறுகின்றது. இந்த குழந்தை தலையெடுத்து முகத்தை அசைத்தாடும் நிலையே பெரும்பாலான பிள்ளைத்தமிழ் நூல்களில் கூறப்படுகிறது. சரிங்களா? அடுத்து தாள பருவம். இது மூன்றாவது பருவம், குழந்தையின் 7ஆம் திங்கள். தாழ்ன நாக்கு என்று பொருள். நாக்கை அசைத்து தாளாட்டி குழந்தைகளை தூங்க வைத்தல். நாளடைவில் இப்பருவம் தனி ஒரு சிற்றிலக்கியமாக உரு பெற்றது. அடுத்ததாக சப்பானி பருவம். இது நான்காவது பருவம், குழந்தையின் 9ஆம் திங்கள். 9ஆம் மாதத்தில் குழந்தை உட்கார தொடங்கிய பிறகு மகிழ்ச்சியால் கை கொட்டுதல், கையாட்டுதல் போன்ற விளையாட்டுகள் அதனிடம் இயல்பாக தோன்றும். பெற்றோரும் மற்றோரும் கைதட்டி காட்டி குழந்தையை அழைப்பதோடு குழந்தையையும் கைதட்டும்படி வேண்டுவர். குழந்தை அதற்கேற்ப சப் என்ற ஒலி உண்டாகும்படி பாணியை, அதாவது கையை கொட்டி முழக்கும்.
குழந்தை நிமிர்ந்து அமர்ந்திருப்பதை சப்பாணி என்று கூறுகின்ற இலக்கியங்களும் உண்டு. அடுத்ததாக முத்தப்பருவம், ஐந்தாவது பருவம், 11ஆம் திங்கள். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தில் முத்தப்பருவம் சிறந்த பருவமாக கருதப்படுகிறது. குழந்தையை பாராட்டி மடியில் தூக்கி வைத்துக் கொண்டு அதன் மலரினும் மெல்லிய இதழ்களால் முத்தம் பெற்று மகிழ்வதுதான் இந்த பருவம். அடுத்து ஆறாவதாக வருகை பருவம், 13ஆம் திங்களில் நடைபெறுவது. வேறு பெயர் வாராடை பருவம். வரவேற்றல் என்பது தமிழர் பண்பாட்டில் தலை சிறந்த ஒன்று. தத்தி தத்தி தளர் நடையிட்டு வரும் குழந்தையை அருகில் வருக வருக என வாய்க்குளிர மெய்மகிழ அழைத்தல். அவ்வாறு வரவேற்கும் போது குழந்தையின் சிறப்புகளை எடுத்து சொல்லுவர். சரிங்களா? குழந்தைய வந்து அப்படியே அது இதுன்னு சொல்லி பாராட்டி பாவான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அடுத்து அம்புலி பருவம், ஏழாவது பருவம், 15ஆம் திங்களில் நடைபெறுவது. அம்புலி அப்படின்னா நிலா, நிலவுன்னு அர்த்தம். நடக்க கற்றுக்கொண்ட குழந்தை அங்குமிங்கும் சென்று காட்சிகளை காண மிகுதியாக விரும்பும். அதனால் என்ன செய்வார்கள்? முன்னில் இருக்கின்ற நிலவை குழந்தையுடன் விளையாட வருமாறு அழைப்பார்கள். இந்த அம்புலி பருவத்தின் சிறப்புகள் என்ன? பிள்ளை கவிக்கு அம்புலி புலியாம். அதாவது பிள்ளைத்தமிழ் பாடுவதிலேயே மிகவும் கடினமான பருவம் எது அப்படின்னாக்க இந்த அம்புலி பருவம். அதைத்தான் இவ்வாறு கூறுகிறார்கள். வெண்ணிலவை குழந்தையுடன் விளையாட வருமாறு அழைக்கும் பொழுது குழந்தையுடன் சரிநிகராக அம்புலியை எண்ணுதல், அம்புலியும் குழந்தையும் வேறுபடுதல், விளையாட வருவதனால் ஏற்படும் நன்மைகளை கூறுதல், வருந்தி அழைத்தும் வரவில்லையாயின் இன்ன தண்டனை நீ பெறுவாய் என்று கூறுதல், இவற்றை சாம பேத தான தண்ட முறையில் பாடுதல். அதனால்தான் இதனை பாடுவது கடினம் என்று கூறப்பெறுகின்றது. சிலேடை முதலிய அணி இலக்கணங்கள் அழகுற அமைத்தும் பாடப்படுவது உண்டு. சரிங்களா? அடுத்து ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு உரிய இறுதி 3 பருவங்கள், அதாவது 8, 9, 10. 8 சிற்றில் இழைத்தல், சிற்றில் சிதைத்தல். 9 திருவரை முழக்கல், 10 சிறுதேர் பருவம். இப்ப அப்படின்னா என்ன? சிற்றில் இழைத்தல், சிற்றில் சிதைத்தல் 8வது பருவம், 17ஆம் திங்கள். இந்த முந்தைய பருவத்துல அம்புலியை விளையாட அழைத்தாங்க இல்லையா, அது வராத போது கோபம் கொண்ட குழந்தை பெண் குழந்தைகள் கட்டிய சிற்றிலை சிதைத்தல். அப்போது அதனை கட்டிய பெண் மக்கள் எல்லாம் என் சிற்றிலை சிதைக்க வேண்டாம் என வேண்டும் முகமாக பாடுவதுதான் இந்த பருவம். மற்ற பருவங்கள் எல்லாம் பெற்றோரும் மற்றோரும் பாடுவதாக அமையும். இந்த பருவம் மட்டும் சிறுமிகள் பாடுவதாக அமையும். முக்கியமான குறிப்புப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக திருப்பறை முழக்கல் 9வது பருவம், 19ஆம் திங்களில் நடைபெறுகிறது. ஒலி இன்பங்கள் குழந்தையை மிகவும் ஈர்க்கும். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா குழந்தையினுடைய செவித்திறன் வந்து அந்த ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் குழந்தை திருப்பறை முதலியவற்றை கொட்டி கொண்டு விளையாடுதல், அவ்வாறான கருவிகளை கொடுத்து ஒலி முழக்குமாறு செய்து மகிழ்வித்தல்.
அடுத்து சிறுதேர் பருவம் 10வது பருவம் 21ஆம் திங்களில் நடைபெறுவது. மரத்தால் ஆன சிறிய தேரினை உருட்டி மகிழும்படி குழந்தையை வேண்டி பாடுதல். மடநடை பயிலும் பருவத்தில் உள்ள குழந்தைகள், அப்ப குழந்தை அப்படி இப்படிமா தடக்கா பதக்கான்னு நடக்கும். அந்த நேரத்துல இருக்கின்ற அந்த குழந்தைகளின் நடைப்பயிற்சிக்கு உதவும் பொருட்டு சிறு தேரினை ஓட்டி மகிழ செய்வர். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா சின்னதா வந்து அந்த இது மாதிரி வாங்கி கொடுத்து முக்காலி தேர் மாதிரி இருக்கும், அதை வாங்கி கொடுத்து அதை ஓட்ட செய்வது. அது போன்று வளர வளர நடந்து செல்லுதல் மட்டுமின்றி தேர் முதலியவற்றின் ஊர்ந்து செல்லுதலையும் குழந்தை விரும்புதல். இந்த விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு தேர் முதலியவற்றை உருட்டி குழந்தையை அமரச் செய்து மகிழ்வூட்டுவர். இது இந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா என்ன செய்வாங்க அப்படின்னாக்கோ, குழந்தைய வந்து வண்டி இருசக்கர வாகனம்னு சொல்றோம் இல்லையா, அது மேல உட்கார வச்சு குழந்தைய ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த குழந்தையினுடைய விருப்பம். அப்ப அந்த குழந்தை மகிழும், கைதொட்டி மகிழும். இலக்கண விளக்க பாட்டியல் வந்து குழந்தையின் 7ஆம் ஆண்டில் இது நிகழும் என்று கூறுகின்றது. இந்த சிறுதேர் பருவம் வந்து குழந்தையினுடைய 7ஆம் ஆண்டில் நடைபெறும் என்று கூறுகின்றது. அடுத்து பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய இறுதி பருவங்கள், அதாவது 8, 9, 10 அது குறித்து இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா காப்பு முதல் அம்புலி வரைக்கும் பருவங்கள், பொதுவான பருவங்கள் 7 பருவங்கள். இப்ப இதனுடைய இறுதி பருவங்கள் 8 நீராடல், 9 அம்மானை, 10 ஊசல். நீராடல்னா என்ன? 8வது பருவம் 17ஆம் திங்கள் குழந்தையை நீர்நிலைகளில் நீராட வேண்டி பாடும் பருவம். 9 அம்மானை, இது 19ஆம் திங்களில் நடைபெறுவது. கழங்கு என்று கூறுவார்கள். கழங்குன்றது ஒரு வகை மரம், அதனுடைய காய்கள் கொண்டு விளையாடுவது அல்லது ஈயம் போன்ற பொருள்களால் பந்து போன்ற உருண்டையாக செய்து அவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக மேலே எறிந்து கையால் பிடித்து விளையாடுதல். பேதை அல்லது பெருமை பருவ மகளிர் அம்மானை ஆடுவர் என்று உலா நூல்களில் கூறப்பெறுகின்றது. கலம்பகம் என்ற சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றாகவும் இது விளங்குகின்றது. அம்மானை என்பது கலம்பகம் அப்படின்னாக்க 18 உறுப்புகள் கொண்ட நூல். அந்த 18 உறுப்புகள்ல இந்த அம்மானை என்பதும் ஒரு உறுப்பாக கொண்டு பாடப்படுவது. சரிங்களா? மகளிர் விளையாட்டு நிலை என்ற நிலை மாறி கதை அமைப்பை இசையோடு கூறும் இலக்கியம் என்ற நிலைதான் இன்றைக்கு அது வளர்ந்திருக்கின்றது. அம்மானை பாடல்கள் தொடக்கத்தில் நாட்டுப்புற பாடல்களாக இருந்திருக்கலாம் என்று கூறுவர். சரி, இப்ப அந்த கழங்குனா சொன்னோம்ல, ஈயம் போன்ற பொருட்களா உருண்டையா செய்து மேல தூக்கி போடுறீங்க. இதே வேற முறையில எப்படி அப்படின்னாக்கும், மகளிர் மூவர் கூடி தம் தலைவனை குறித்து மூவரில் ஒருத்தி வினா எழுப்பார், மற்றொருத்தி அதற்கு விளக்கம் சொல்வார், வேறொருத்தி அந்த இருவருக்கும் விடை கூறி அம்மானை காய்களை எறிந்து ஆடி மகிழ்வர். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, இந்த சட்டாங்கல் விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த விளையாட்டும் பொழுது அந்த மாதிரி 5 கற்கள் அல்லது 7 கற்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு கல்லா மேலே போடும்போது இப்ப இந்த மாதிரியான உரையாடி கொண்டு விளையாடி மகிழ்வர். சரிங்களா? இந்த பாடலின் இறுதி சீரில் அம்மானை என்கின்ற சொல் அமையும். சரிங்களா? அடுத்து இறுதியாக 10வது பருவம் 21ஆம் திங்களில் நடைபெறுவது ஊசல், ஊஞ்சலில் ஆடுதல். குழந்தைய ஊஞ்சலாடி மகிழும்படி வேண்டும் பருவம். குழந்தைய ஊஞ்சலில் அமர்த்தி தாதியர் முதலானோர் அந்த குழந்தையின் சிறப்புகளை எல்லாம் எடுத்துரைத்து ஊஞ்சலை ஆட்டி குழந்தையை மகிழ்விப்பர். அப்படி ஊஞ்சல் அமைக்கும் வகை, ஆடும் வகை, குழந்தையினுடைய சிறப்பு, காண்போருக்கு விளைகின்ற கருத்துக்கள் ஆகியனவெல்லாம் இந்த ஊஞ்சல் பருவத்தில் அமையும். சரிங்கப்பா. அடுத்த வினாங்கப்பா, திருத்தேர் என்றால் என்ன? தமிழ்நாட்டின் சில கிராமங்களில் மட்டும் இந்த நடைவண்டி பயன்பாட்டில் உள்ளது. சங்க காலத்தில் இதனை முக்கால் சிறுதேர் என்றனர். சொன்னோம் இல்லையா, அதுதான். காவிரி பூம்பட்டினத்துல ஒரு காட்சி. சிறுவர்கள் தங்க காப்புகளை காலில் அணிந்து கொண்டு முக்கால் சிறுதேர் உருட்டி விளையாண்டதாக காட்டுகிறது. திருச்சோறாக்கல் என்றால் என்ன? கூட்டான் சோறு, அதாவது கூட்டாக சேர்ந்து சோறாக்கி உண்ணுகின்ற ஒரு விழா. பெரியவர்கள் கூட்டாக சேர்ந்து சோறாக்கி உண்பதை குழந்தைகள் இவ்வாறு நடித்து விளையாடுவது திருச்சோறாக்கு என்று பெயர். சில பிள்ளைத்தமிழ் நூல்கள் திருச்சோறாக்கல் என்னும் பருவமாக வைத்து இதனை பாடுகின்றன. அடுத்து தமிழில் தோன்றிய முதலாவது பிள்ளைத்தமிழ் நூல் குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ். ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். காலம் 12ஆம் நூற்றாண்டு. பாட்டுடை தலைவன் இரண்டாம் குலோத்துங்கன். முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் என்னும் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். பாட்டுடை தலைவன் முருகன். பாடப்பட்டுள்ள அவனது பருவங்கள் 10. பிள்ளைத்தமிழ் என்னும் சிற்றிலக்கியத்தின் முன்னோடி யார்? பெரியாழ்வார். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் எழுதியவர் யார்? திருச்சிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பாட்டுடை தலைவன் சேக்கிழார் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட புராணம் பாடி மகிழ்ந்தார். அதனால் அவரை சிறப்பிக்கும் விதமாக இந்த நூலினை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றினார். அவர் மீது. திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் எழுதியவர் யார்? பகழி கூத்தர். காலம் 15ஆம் நூற்றாண்டு. பாட்டுடை தலைவன் திருச்செந்தூர் முருகன். பாடல்களின் எண்ணிக்கை 3 + 103. 10 10 100 பாடல்கள் தான் வரணும்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஆனா இதுல பாத்தீங்கன்னாக்கா எண்ணிக்கை கூடுதலாக வைத்து அமையப்பெற்ற பிள்ளைத்தமிழ். சரிங்கப்பா. ஆக இந்த பதிவில் பார்த்தோம்னா வெறும் பிள்ளைத்தமிழ் பற்றிய அடிப்படை செய்திகள் வந்து சிறப்பு செய்திகள் வரைக்கும் நம்ம பார்த்தோம்பா. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.